தானை தலைவர், தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களை பற்றி பேசுவதற்கு என்ன யோகிதை இருக்கிறது இந்த தரங்கட்ட அரசியல்வாதி சீமான் போன்றவர்களுக்கு? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய பதினான்கு வயதினிலே தமிழ் கொடி ஏந்தி திருவாரூர் வீதியிலே நீ நாடி வந்த வீடு இதெல்லாம் ஓடிப்போ இந்தி பெண்ணை என்று தமிழை விரட்டுவதற்காக பாடுபட்ட தனது பதினான்கு வயதிலே தனது அரசியல் பயணத்தை தமிழுக்காக தோன்றுவித்த தலைவன் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவருக்கும் செம்மொழிக்கும் என்ன தொடர்பு என்று கேட்கின்ற நாதாரியே, நீ நினைத்து பார். திராவிட கழகம் தான் உன்னை ஆளாக்கியது, உன்னை ஒரு பேச்சாளராக்க உனக்கு ஒரு முகவரி கொடுத்தது இந்த திராவிட இயக்கத்துடைய மேடைதான் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த பகுதியிலே முன்னாள் சேர்மனாக இருந்த ஜெயபாலுடைய அலுவலகம் தீக்கிரையாக்கப்பட்டது, அவருடைய லாரி தீ வைத்து கொளுத்தப்பட்டது. இவ்வளவு கொடுமைகளையும் தாங்கி இருக்கின்றோம் தமிழர்களுக்காக, தமிழுக்காக, தமிழ் இனத்திற்காக. இவரை பார்த்து கேட்கின்றான் இந்த சீமான் போன்ற நாதாரிகள் செம்மொழிக்கும் தலைவர் கலைஞருக்கும் என்ன தொடர்பு என்று. இன்றைய தினம் நம்முடைய முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய பிறந்த நாள் விழா. நம்முடைய பொதுக்குழுவிலே தலைவர் கலைஞருடைய பிறந்த நாளை செம்மொழி நாளாக நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்தார்கள். நான் இங்கே இத்தனை கூட்டங்களில் நாம் தளபதி என்பதோடு சுருக்கிக் கொள்வோம். இன்றைக்கு நாம் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று விழித்து கூறுவதுதான் சரியாக இருக்கும். ஏனென்றால் இன்றைக்கு சில தருதலைகள் இன்றைக்கு தல தளபதி பட்டத்தோடு அரசியலிற்கு வந்திருக்கின்றன. ஆகவேதான் நாம் விழிக்கின்ற போது தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று கூறுவதுதான் சரியாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். நம்முடைய பொதுக்குழுவிலே தலைவர் கலைஞருடைய பிறந்த நாளை செம்மொழி நாளாக அறிவித்ததற்கு நேற்று பெய்த மழையில் முளைத்த காளான்கள், நாதாரி அரசியல் செய்கின்ற இந்த சீமான் போன்றவர்கள் செம்மொழிக்கும் கலைஞருக்கும் என்ன தொடர்பு என்று கேட்கின்றான். தமிழ்நாட்டுடைய வரலாறு, திராவிட இயக்கத்துடைய வரலாறு, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வரலாறு, டாக்டர் கலைஞருடைய வரலாறு தெரிந்திருந்தால் இந்த கபோதி இந்த வார்த்தையை பேசியிருக்க முடியாது. தானை தலைவர், தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களை பற்றி பேசுவதற்கு என்ன யோகிதை இருக்கிறது இந்த தரங்கட்ட அரசியல்வாதி சீமான் போன்றவர்களுக்கு? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய பதினான்கு வயதினிலே தமிழ் கொடி ஏந்தி திருவாரூர் வீதியிலே நீ நாடி வந்த வீடு இதெல்லாம் ஓடிப்போ இந்தி பெண்ணை என்று தமிழை விரட்டுவதற்காக பாடுபட்ட தனது பதினான்கு வயதிலே தனது அரசியல் பயணத்தை தமிழுக்காக தோன்றுவித்த தலைவன் டாக்டர் கலைஞர் அவர்கள். திருக்குறளை அனைத்து மக்களும் படிப்பதற்காக, அனைத்து மக்களும் திருக்குறளின் அறிவை, அதன் கருத்துக்களை எளிதில் புரிந்து கொள்வதற்காக குறளோவியம் தந்த தலைவன் டாக்டர் கலைஞர் அவர்கள். தமிழின் இலக்கணத்தை மிக எளிமையாக அனைவரும் புரிந்து கொள்ளும் வகையிலே தொல்காப்பிய பூங்கா தந்த தலைவன் என்னுடைய தலைவன் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவருக்கும் செம்மொழிக்கும் என்ன தொடர்பு என்று கேட்கின்ற நாதாரியே, நீ நினைத்துப்பார். நீ திராவிட கழகம் தான் உன்னை ஆளாக்கியது, உன்னை ஒரு பேச்சாளராக்க உனக்கு ஒரு முகவரி கொடுத்தது இந்த திராவிட இயக்கத்துடைய மேடைதான் என்பதை நீ மறந்து விடாதே. டாக்டர் கலைஞர் அவர்கள் சினிமாவிற்கு கதைவசனம் எழுத வந்த பிறகுதான் சினிமாவில் அழகு தமிழ் மிளிர்ந்தது. நீங்கள் அதற்கு முன்பாக ஒரு திரைப்படத்தின் போஸ்டரை பார்த்தால் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் நடித்த படம் என்று இருக்கும், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிக்கும் என்று படம் இருக்கும். ஆனால் ஒரு கதை வசனத்திற்காக கலைஞர் கருணாநிதியின் பராசக்தி என்று வெளிவந்தது இந்திய திரைப்பட வரலாற்றிலே ஒரு கதாசிரியருக்காக பெயரை தாங்கி வந்தது என்றால் அது டாக்டர் கலைஞர் அவர்கள்தான். அதற்கு காரணம் அவர் ஆற்றிய தமிழ் தொண்டு, அவர் எழுதிய அந்த தமிழ் எழுத்து தமிழ் மக்களை, தமிழ்நாட்டு மக்களை எழுச்சி பெற செய்தது. அன்றைக்கு எளிய மக்களிடத்திலும் திரைப்படத்தின் மூலமாக புரட்சிகரமான கருத்துக்களை கொண்டு சேர்த்த தலைவன் தான் என்னுடைய தலைவன் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவரை பார்த்து கேட்கின்றாய் நீ, செம்மொழிக்கும் கலைஞருக்கும் என்ன தொடர்பு என்று. தமிழுக்கு மட்டுமல்ல, தமிழ் இனத்திற்காகவும் திராவிட இயக்கங்களும் திராவிட முன்னேற்ற கழகமும் ஆற்றிய பணியை எவனும் மறுத்துவிட முடியாது. இவன் பிறந்திருப்பானா என்று தெரியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலே இலங்கையிலே ஆயுத போராட்டம் நடப்பதற்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலே நடைபெற்ற கூட்டத்திலேயே அன்றைக்கு ஈழத்திலே தமிழர்களுக்காக போராடி கொண்டிருந்த ஈழத்து காந்தி என்று அழைக்கப்பட்ட தந்தை செல்வா அவர்களுக்கு அவருடைய போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து, ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவு தெரிவித்து தீர்மானம் போட்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். உனக்கு வரலாறு தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே வெலிக்கடை சிறையிலே குட்டிமணி ஜெகன் கண்கள் பிடுங்கப்பட்டு சாகடிக்கப்பட்ட போது தமிழ்நாட்டிலே கிளர்ந்தெழுந்தது திராவிட முன்னேற்ற கழகத்தின் போராட்டத்தினால். அது மட்டுமல்ல, ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக அன்றைய தினம் பேராசிரியர் உட்பட மதுராந்தகம் ஆறுமுகம் உட்பட பத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை ஈழத்தமிழர்களுக்காக தியாகம் செய்தார்கள். இந்த வரலாறு தெரியாது இவர்களுக்கு. அது மட்டுமா, ஈழத்தமிழருக்காக தியாகத்தை செய்த இயக்கம் என்றால் இது திமுகவை தவிர இந்த நாட்டிலே, தமிழ்நாட்டிலே எந்த இயக்கத்திற்கும் அந்த அருகதை கிடையாது. விடுதலை புலிகளுக்கு ஆதரவு தெரிவித்தோம் என்ற ஒரே காரணத்தினாலே இந்த ஆட்சி கலைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இந்த ஆட்சி கலைக்கப்பட்டது. அது மட்டுமா, ராஜீவ் காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். படுகொலை செய்யப்பட்ட போது இந்த நாடிலே தமிழ்நாடே ஒரு கலவர பூமியாக அன்றைக்கு கையில் எடுத்துக் கொண்டார்கள் இந்த அரசியல் பொறுக்கிகள். காங்கிரஸில் அன்றைக்கு தலைவராக இருந்த வாழப்பாடி ராமமூர்த்தியும் சுப்பிரமணிய சாமியும் ஒரு விஷம பிரச்சாரத்தை கிளப்பிய காரணத்தினால் இதே இடத்திலே ராஜீவ்காந்தி படுகொலை செய்கின்ற அன்றைக்கு இதே இடத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெறுகின்றது. பொதுக்கூட்டம் முடிந்து நாங்கள் வீட்டுக்கு சென்ற பிறகு ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டார் என்ற தகவல் வருகின்றது. காலையில் பொழுது புலர்கின்றது. அனைத்து சமூக விரோதிகளும், இங்கே கட்சி பேதமே இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது எவனுக்கெல்லாம் வன்மம் இருந்ததோ அவன் எல்லாம் ஒன்று கூடி, அதிமுக காரன், அன்றைய காங்கிரஸ்காரன் எல்லாரும் ஒன்று கூடி ஒரு இருநூறு முந்நூறு பேருக்கு கடப்பாறை, குழாய், இரும்பு குழாய்கள், கத்தி போன்ற ஆயுதங்களுடன் ஒரு கும்பல் புறப்பட்டு இதோ இருக்கிறது பாரு இந்த மேடைக்கு எதிரே. அன்றைக்கு கிளை கழகத்தின் செயலாளர் கு தேவராசன் அவர் வீடு அடித்து நொறுக்கப்பட்டது, அவருடைய அலுவலகம் அடித்து நொறுக்கப்பட்டது. இது போன்று இங்கே ஆயிரக்கணக்கான பல்லாயிர கழகத்தோருடைய வீடுகள் சூறையாடப்பட்டது. இங்கிருந்து கிளம்பி வந்த கூட்டம் எங்க ஊருக்கு வந்தது. அன்றைக்கு நடிகர் எஸ் எஸ் சந்திரனுடைய கல்வெட்டை அந்த கிராமத்திலே நாங்கள் நட்டு வைத்திருந்தோம். கடப்பாறை கொண்டு அந்த கல்வெட்டை சிதைத்தார்கள். அங்கே இருந்த கொடி தோரணங்களை அறுத்து போட்டு எங்கள் வீட்டு முன்பு கொளுத்தினார்கள். எங்கள் வீட்டு கதவினை கடப்பாறையால் குத்தி எங்களை கொலை செய்த முயற்சித்தார்கள். டாக்டர் கலைஞர் மட்டுமல்ல, அவர் கட்டி காத்த இயக்கத்துடைய தொண்டர்களாக இருந்த நாங்களும் தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் உயிரையும் பண வைத்து போராடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த பகுதியிலே புடலிலே முன்னாள் சேர்மனாக இருந்த ஜெயபாலுடைய அலுவலகம் தீக்கிரையாக்கப்பட்டது. அவருடைய லாரி தீ வைத்து கொளுத்தப்பட்டது. இவ்வளவு கொடுமைகளையும் தாங்கி இருக்கின்றோம் தமிழர்களுக்காக, தமிழுக்காக, தமிழ் இனத்திற்காக. இவரை பார்த்து கேட்கின்றான் இந்த சீமான் போன்ற நாதாரிகள் செம்மொழிக்கும் தலைவர் கலைஞருக்கும் என்ன தொடர்பு என்று. நான் பண்போடு கூறிக்கொள்கின்றேன், நம்முடைய சகோதரி, நம்முடைய பிரச்சார பீரங்கி அன்பு சகோதரி அவர்கள் மிக எளிய தமிழில் அனைத்து தாய்மார்களுக்கும் உங்களிலே மனங்களிலே பதியக்கூடிய அளவிலே கருத்துக்களை சொல்லக்கூடிய வல்லமை பெற்ற பேச்சாளர். அவருக்கு வழிவிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.